ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா தஞ்சாவூரில் நடைபெற்ற உயிர் காக்கும் உணவு திருவிழாவுக்கு தான் மக்களை வந்திருக்கிறோம். இந்த உணவு திருவிழா நோக்கம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மறந்து போன பாரம்பரியம் மிக்க உணவு வகைகளை மீட்டெடுக்கும் ஒரு முயற்சியாகத்தான் ஒவ்வொரு வருஷமும் இந்த உணவு திருவிழாவை நடத்திட்டு வராங்க. என்ன மாதிரி உணவு வகைகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிறுதானிய உணவு வகைகள், சாமை, திணை, வரகு, குதிரைவாலி போன்ற மில்லட்டு வகைகளை பயன்படுத்தி கொழுக்கட்டை, பணியாரம் இவங்களை அதிகமாக செய்திருந்தாங்க. மூலிகைகளை பயன்படுத்தி சூப்பு வகைகளை அதிகமாக செய்திருந்தாங்க. ஏன்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா அன்னாசி கேசரி வாங்கி சாப்பிட்டு பார்த்தேன். ரொம்ப டேஸ்ட் அது அருமையாக இருந்துச்சுங்க. இந்த உணவு திருவிழாவில் அடுத்து எதுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆவியில் வேக வைக்கப்பட்ட உணவு வகைகள் அதிகமாக முக்கியத்துவம் கொடுத்துருந்தாங்க. எண்ணெயால் பொரிக்கப்பட்ட அல்லது வறுக்கப்பட்ட உணவு வகைகளை இங்கே கண்ணால் கூட பார்க்க முடியல மக்களே. நான் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் சிவப்பு பச்சரிசியில் செஞ்ச கொழுக்கட்டையை வாங்கி சாப்பிட்டு பார்த்தேன். அதுவும் ரொம்ப டேஸ்ட் அருமையாக இருந்துச்சு. என்னோடய பையனுக்கும் கொடுத்து பார்த்தேன். அவனும் ரொம்ப ரசித்து ருசித்து சாப்பிட்டு பார்த்தான். அப்புறம் மூலிகை பாயாசம் வாங்கி சாப்பிட்டு பார்த்தேன். அது ரொம்ப டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. வெண்பொங்கல் வாங்கி சாப்பிட்டு பார்த்தேன். அந்த டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சாமையில் செய்த பொங்கல் வாங்கி சாப்பிட்டு பார்த்தா அது ரொம்ப டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா 200க்கும் மேற்பட்ட உணவு வகைகள் சங்கமமாக நடத்தியிருந்தாங்க. உடல் நலத்துடன் கூடிய நீடித்த ஆயுளுக்கும் சுத்தம், சுவை, ஆரோக்கியம் நிறைந்த பாரம்பரிய உணவு வகைகள், சிறுதானிய உணவு வகைகள், மூலிகை உணவு வகைகள் அதிகமாக இங்கே பயன்படுத்தப்பட்டிருந்தது. புளி, மிளகாய், மசாலா தவிர்த்த 100% சுத்த சித்த சைவ உணவுகள் இங்கே பரிமாறப்பட்டிருந்தது. மனிதனின் முழு ஆயுளுக்கு புளி, மசாலா, மைதா, டால்டா, பால், தயிர், காளான், செயற்கை நிறமூட்டிகள், செயற்கை சுவையூட்டிகள் சேர்க்கப்படாத உணவு வகைகள் அதிகம் பரிமாறப்பட்டிருந்தது. எனக்கு பிடித்த தேங்காய் பால் ஆப்பம் வாங்கி சாப்பிட்டு பார்த்தேன். செம டேஸ்ட்டாக இருந்துச்சு. 50க்கும் மேற்பட்ட தோசை வகைகள், 20க்கும் மேற்பட்ட கலவை சாதங்கள், சைவ மோர், மூலிகை ரசங்கள் போன்ற பல வகையான விருந்துகள் பரிமாறப்பட்டன. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.